தலையில் வச்சு மாமனை தேடி வந்தேன் என் மச்சானே, ஆசை காணல இரத்தினமே பொன்னம்மா. மஞ்ச மணக்க பூசி மல்லிகைப்பூ தலையில் வச்சு மஞ்ச மாமா வாங்கி தந்த மஞ்ச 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 மணக்க பூசி மல்லிகைப்பூ தலையில் வச்சு மல்லிகைப்பூ தலையில் வச்சு மாமனை தேடி வந்தேன் என் மச்சானே, ஆசை காணல ரத்தினமே பொன்னம்மா, ஆசை காணல ரத்தினமே பொன்னம்மா. போடு போடு போடு. அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு அள்ளி கொண்ட போட்டுக்கிட்டு ஆசையோட நான் வந்தேன், ஆசையோட நான் வந்தேன். அத்தான காணலையே, ஏ அத்தான காணலையே, ஏ அத்தான காணலையே. ஏம்மா இப்பதாம்மா நீ செல்ஃபி பிடிச்சிட்டு போயிருக்கியே, உன் மூஞ்சில முள்ள கொண்டு அடிக்க. இவனால பிழுக்கு பிழுக்குன்னு மாமன் கிட்ட ஒட்டி ஒட்டி பேசிட்டு இருந்த.
மன்னிச்சுக்கடி.
என்னடி உன் டவர் மட்டும் எடுக்க மாட்டேங்குது?
அப்படியா? எல்லா டவரும் தான் எடுக்குது.
மாமைங்க பாத்தியா வரிசையா வேட்டி போட்டு உட்காந்துருக்காங்க.
பார்த்தேன்டி, அழகழகா இருக்காங்கடி இன்னைக்கு.
எல்லாம் எதுக்கு தெரியுமா?
எதுக்கு தெரியுமா?
எல்லாம் என்ன பார்க்க தான்.
பொய் சொல்ற.
எனக்கு தாய்மா மட்டும் எத்தனை பேர் தெரியுமா?
எத்தனை பேரடி உனக்கு?
32 பேர்.
ஆத்தாடி, நேத்து 40 பேர் சொன்ன. ம்,
அதுல நான் 8 பேரை கொன்னு விட்டேன் நேத்து.
படுபாவி நீ எல்லாம் பண்ற.
சும்மா சொல்லக்கூடாது.
வர்ற வழியில் ஆக்சிடென்ட்.
சரி, ஆமா,
எனக்கா கருப்பு காடு, கருவக்காடு, நெல்லுக்காடு, புழுக்காடு அத்தனையும் எழுதி வச்சாங்க.
என்ன சொல்ற?
ஒன்னே ஒண்ணுதான் பாக்கி.
அது என்னது?
இத்தா தண்டிக்கு பின்னாடி பெரிய வரப்பு ஒன்று இருக்கு, அதை மட்டும் எழுதி வைக்கலாம் தான் மாமன் முன்னாடி நான் உட்காந்துருக்காரு.
ஏன் அதை மட்டும் மீதி வச்சாங்க? அப்படியா?
இந்த மாமன் பாத்தியா, அந்த 32வது ஆள் 28வது ஆள் இந்த மாமன் தான்.
என்ன பார்த்தனே, சூப்பரா இருக்காரு.
இவரை மட்டும்தான் நான் சைட் அடிக்கலாம்னு இருக்கேன்.
சரி, அடி அடி இன்னைக்கு.
இன்னொருத்தர் என்ன குப்புறப்படுத்து தூங்குறாரு.
ஐயப்பா, இன்னைக்கு என்ன உனக்கு தூக்குது மேக்கப்பு?
ஏங்க மச்சான்?
ஏண்டி
சரி விடு, அவர் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ரெஸ்ட் எடுக்கிறாராண்டி?
அவர் தான் சின்ன மச்சான்.
அப்படியாடி?
அவர் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா?
எப்படின்னு சொல்லு பாப்போம்.
என்னை நேராக பெட்ரூம் கூட்டிட்டு போவார்.
சி, இதெல்லாமே வெளில சொல்லுவாங்க.
ஐயோ நீ நினைக்கிற மாதிரி இல்லை, என்ன குப்புற படுக்க சொல்லிவிட்டு தூங்க சொல்லிவிட்டு கடைக்கு போவாங்க.
வேற என்ன? ஆத்தாடி, அது வேறயா? கடைக்கு போவார்.
எங்க மாமா நீங்க எங்க எந்திரிச்சு கிளம்பிட்டீங்க? எங்க வெள்ளை சட்டைக்காரர? அவர் யார் தெரியுமாடி?
ஏண்டி, யாருடி அவரு?
அவர் தாண்டி எனக்காக கடைக்கு கிளம்புனாரு.
இப்ப கிளம்பிட்டு போயிட்டு இருக்காரு.
எனக்காக கரும்பு காடு, கருவக்காடு, நெல்லுக்காடு, புல்லுக்காடுலாம் எழுதி வச்சாங்கல்ல, அந்த கோவத்துல கிளம்பி போறாரு.
அவர் அவர்தானோ? ஆமா, சொல்லிட்டல்ல,
மாமனுக்கு நீர் கடுப்பா இருக்கும் போல இருக்கு.
போயிட்டு வரட்டும்.
இப்பதான் வயக்காட்டு பக்கம் நுழைஞ்சிருக்கிறாரு.
சரி சரி,
என்ன நேரா பெட்ரூம்ல தூங்க சொல்லிவிட்டு கடைக்கு போவாங்க.
வெளியில சொல்லக்கூடாது. கடைக்கு போவார்.
எனக்காக காடை, கபுதாரி, நண்டு, மீன், கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, ஆட்டு முட்டை.
காடை, கௌதாரி, நண்டு, மீன், கோழிக்கறி, கோழி முட்டை, ஆட்டுக்கறி, அடியா ஆட்டுக்கு எதிரி முட்டை. நாசமா போறவளே
ஏங்க இவ்வளவு பெருசு மதுக்கு மதுக்குன்னு வாங்கிட்டு வந்தீங்களா? என்னதுங்க அது?
சொல்ல மாட்டேங்க இன்னைக்கு.
ஐயோ இன்னும் தொண்டைக்குள்ள அப்படியே இருக்கங்க.
நாங்க என்ன சாப்பிடலப்பா, நீங்க தான் சாப்பிட்டீங்க.
எங்க மச்சான் மாமனுக்கு வேற இருக்கட்டும். எங்க இவ்வளவு பெருசு காலையில வாங்கிட்டு வந்தீங்களா? என்னதுங்க அது?
ஏ வன்மி சொல்லிவிட்டாரி.
என்னது அது? ஆட்டு முட்டை இல்லையா?
இல்லடி, இது ஆட்டு டேஷா.
ஆட்டு டேஷா? ஒருவேளை அதுவா இருக்குமா?
அதுவே தானா?
ஒருவேளை இதுவா இருக்குமா?
என்னது அதுதானா?
அதுதான் மச்சவர் வருன்னு இந்த மச்சான் வருவருன்னு மல்லாக்கப்படுத்திருந்தேன்.
சரி,
மச்சான காணலையே.
எங்க போயிட்டாரு?
மச்சான மாடு மிதிச்சிருச்சுக்கா.
எந்த இடத்துலடி?
முக்கியமான பாயிண்ட்லக்கா.
ஐயோ போச்சா?
அதுல இருந்தா என் மாமன் குப்புறப்படுத்து கிடக்குறாரு பாத்தியா இல்லையா?
பார்த்தேன் பார்த்தேன்,
ஏன் உண்மையாலுமே ஒருத்தர் வேண்டிக்கிட்டு உட்காந்துருக்காரு. என்ன புது ஏன் மாடு குப்புறப்படுத்துன்னு பாத்தியா?
மிதிச்சிருச்சா மாடு? ஆமாண்டி.
மல்லாக்கப்படுற மாமா
நீ போய்,
I love you. எந்திரிக்க படாரு எந்திரிக்க. என்ன போர் இங்க போட்டுட்டு இருக்கிறீங்களே? ஏங்க ஐயோ வெள்ளை வெட்டி கதர் வெட்டியில போய் படுத்து கிடக்குறாரு. எந்திரிக்க மாமா.
நீ இல்ல கஷ்டப்பட்டு துவைக்கணும்.
மச்சான் எந்திரிக்க மச்சான், நல்லா இருப்பீங்க. செல்லு வேற பெருசு பெருசா இருக்கு, எவனா தூக்கிட்டு போயிட்டானா என்ன பண்றது?
என்ன பண்றது?
எந்திரிக்க மச்சான், படாரு எந்திரிக்க மச்சான். ஐயோ இவர் பத்தியா ரங்க படிக்கல மாதிரியே படுத்து கிடக்குறாரு மாமா. வாங்க மாமா. ஐயோ
ஏண்டி ஐயோன்ற?
இன்னில இருந்து உனக்கு தூக்கம் வரும். ஏங்க கையிலே அவுந்தது கூட தெரியாம படுத்து கிடக்குறீங்களே.
எழுப்பிடுறி எழுப்புறி எல்லாத்தையும்
என்னது எலி புடு. எந்திரிக்க மச்சான், I love you மச்சான்.
எழுப்பிடுடி.
மச்சான்.